ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பருப்பு, சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து கற்கண்டு, இதை வச்சு வந்து ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க இந்த டேஸ்டான சிம்பிளான ரெமடியை தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்கள். கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாக தெரியுங்க. கண்ணாடி போடணுன்ற அவசியமே இருக்காது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் குறைபாடுகளையும் போக்கி உங்களுடைய பார்வையை வந்து ரொம்ப தெளிவாக்கக்கூடிய சூப்பரான ரெமடியை பற்றி தாங்க வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மாறி போச்சுங்க. அதில் ஊட்டச்சத்துக்கள் இருக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். எந்த சத்துக்களுமே இல்லாத உணவை தான் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்றோம். அதனோட விளைவுகள் என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு நமக்கு, அதாவது நிறைய பேருக்கு என்ன நோயினே தெரியாத அளவுக்கு வந்து நோய் வர்றது அதாங்க வந்து காரணம். இப்போல்லாம் எந்த நோய் யாருக்கு எப்போ வரும்னே சொல்ல முடிய மாட்டேங்குது. அதில் வந்து இந்த எதுக்கு இப்படி வருது அப்படின்னா நம்மளுடைய உணவு முறைகள், அதாவது வந்து நம்ம சத்தான உணவு முறைகளை எடுத்துக்கவே மாட்டோம். அதனால தான் வந்து இப்படி வருதுங்க. அதில் கண் பார்வை குறைபாட்டுமே வந்து சொல்லலாம். இப்போ இருக்கிற காலத்தில் ஸ்கூலுக்கு போகிற சின்ன குழந்தைகள் கூட கண்ணாடி போடுறத வந்து நம்ம பார்க்கோம். ஏன்னா அந்த சூழ்நிலையில தான் வந்து நம்ம இருக்கிறோமே. இதுக்கு காரணம் வந்து ஊட்டச்சத்து குறைபாடு தான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூங்க வேண்டிய நேரத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக தூங்குறதே கிடையாது. நம்ம இப்போல்லாம் வந்து ரொம்ப நேரமாக தூங்காமல் மொபைலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது, லேப்டாப் பார்த்துக்கிட்டு இருக்குது, கம்ப்யூட்டர் முன்னாடி அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்கள்னாலுமே வந்து கண்கள் வந்து ரொம்பவே வந்து பாதிக்கப்படுதுங்க. அதனால் கூட வந்து குழந்தைகள்லாம் இப்போ வந்து ரொம்ப மொபைலெல்லாம் பார்க்குறதுனால தான் வந்து சின்ன வயசுலேயே வந்து கண் பார்வை குறைபாட்டால் கஷ்டப்பட்டு கண்ணாடி போடுறாங்க. அப்புறம் கண்ணில் ஏதாவது அடிபட்டு இருந்தாலும் அதனால் கூட வந்து கண் குறைபாடு வரலாங்க. உங்களுக்கு எந்த விதத்தில் வந்து கண் குறைபாடு இருந்தாலும் அதுக்கு நீங்கள் இந்த ஒரு ரெமடியை வந்து சாப்பிட்டாலே போதும், கண் பார்வை வந்து அதிகரிக்கும். இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்ப்போம். முதல்ல ஒரு 4 பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா அந்த பாதாம் பருப்பு சாப்பிடும்போது ஒட்டுமொத்த ஆரோக்கியமே வந்து மேம்படுங்க. அதே மாதிரி தான் கண் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கி கண் பார்வையை வந்து தெளிவாக்குறதுக்கு இந்த பாதாம் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. 4 பாதாம் பருப்பை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும். அந்த பாதாமில் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 அப்படிங்கிற சத்து அதிகமாக இருக்குது. இது கண்களுக்கு மிகவும் அவசியமான சத்துங்க. அதே மாதிரி பாதாமில் விட்டமின் ஏ சத்து வந்து அதிகமாக இருக்குது. இதுவும் கண் பார்வை குறைபாட்டை போக்கி கண் பார்வை வந்து அதிகரிக்கவும் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. ஒமேகா 3யும் விட்டமின் ஏ சத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பாதாமை வந்து நீங்கள் சாப்பிடும்போது கண்களில் வரக்கூடிய கண் அழுத்தம், கண் வறட்சி, கண்களில் உண்டாகக்கூடிய சூடு, இந்த மாதிரி அனைத்து குறைபாடுகளையும் போக்கி கண்களை வந்து ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியது தான் இந்த பாதாமுங்க.
பாதாம் ஒரு 4 பாதாம் எடுத்துக்கிட்டா கூட போதும். அதை ஊற வச்சு தோலை உரித்து தாங்க சாப்பிடணும். பாதாமில் உள்ள தோலை எடுத்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு முழுமையான சத்தும் கிடைக்கும். தோலோடு சாப்பிட்டிங்கன்னா பாதி சத்து தோலை உறிஞ்சிரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் தோலை உரிச்சிட்டு தான் வந்து இந்த பாதாமை எடுத்துக்கிடணுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெருஞ்சீரகம்னு சொல்கிற சோம்பு, இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ சத்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி இதில் இயற்கையாகவே குளிர்ச்சித்தன்மை நிறையவே இருக்குது. இந்த சோம்பில் பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மையும் வந்து இந்த சோம்பில் அதிகமாக இருக்குது. கண் நரம்புகளுக்கு தேவையான ரத்த ஓட்டம் போதுமான அளவு இல்லாமல் இருந்துச்சுனாலுமே வந்து கண் பார்வையில் குறைபாடு வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்களில் உண்டாகக்கூடிய சூடு மற்றும் வறட்சியை தடுத்து அந்த கண் நரம்புகளுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதான் இந்த சோம்புங்க. இந்த சோம்பு பார்த்தீங்கன்னா கண்களில் உண்டாகக்கூடிய அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கி கண்ணை வந்து தெளிவாக தெரியக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல சத்துக்களை கொண்டது தான் இந்த சோம்பு. கண்ணில் வரக்கூடிய வெள்ளெழுத்து குறைபாடு, கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மை இந்த சோம்புக்கு இருக்குதுங்க. கண் பார்வை வந்து அதிகரிக்க நல்லாவே ஹெல்ப் பண்ணக்கூடியதான் இந்த சோம்பு. இந்த சோம்புல பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதுலேயும் விலையுமே வந்து அந்த சோம்புக்கு வந்து விலையுமே வந்து கம்மி தான். உங்கள் கண் பார்வையை மேம்படுத்த உதவுறதுக்கு இந்த சோம்பு நல்லாவே பயன்படுது. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கற்கண்டு. கற்கண்டு பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வையை மேம்படுத்துறதுல ரொம்பவே பெரும்பங்கு வகிக்குது. கற்கண்டு சுவைக்காகவும் மட்டும் இல்லைங்க, கற்கண்டில் உள்ள சத்துக்கள் நம் கண் பார்வைக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. கண்ணில் வரக்கூடிய அந்த வறட்சி, அழுத்தம், சூடு போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய தன்மை இந்த கற்கண்டுக்கு இருக்குது. கண் பார்வையை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணக்கூடியதான் இந்த கற்கண்டுங்க. இப்போ இந்த 3 பொருளையுமே வச்சு நம்ம சூப்பரான ரெமடி ரெடி பண்ண போகிறோம். இந்த 3 பொருளையுமே வந்து இது ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க கற்கண்டு, ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, அப்புறம் 4 பாதாம் பருப்பு ஊற வச்சு தொலியை எடுத்துருங்க. இதை மூணையுமே வந்து நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு 200 ml பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து அதை இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை போட்டு அந்த பாலை குடிக்கணுங்க. ஹார்லிக்ஸ் எல்லாம் போட்டு குடிக்கிற மாதிரி இந்த பவுடரை போட்டு நம்ம குடிக்க போகிறோம். பாலில் கற்கண்டு, சோம்பு, பாதாம் அரைச்சி அந்த பொடியை பாலில் கலந்து இப்போ குடிக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், 200 ml பால் எடுத்தாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ பாதாம், பெருஞ்சீரகம், கற்கண்டு மூணையும் வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாலை கொதிக்க வச்சு பால் வந்து கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் பாலில் 200 ml பாலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பொடியை போட்டு நம்ம கலந்து குடிக்கலாங்க. பால் வந்து இப்போ சூடாகட்டும்.
இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லாவே வந்து சூடாகி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கணும். பாலை வந்து வடிகட்டி எடுக்கணும். ஆனால் வந்து பவுட்ரு கலந்ததுக்கப்புறம் வடிகட்டக்கூடாதுங்க. பாலை வந்து நம்ம இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ பாலை பாருங்கள் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பாதாம், கற்கண்டு, அப்புறம் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருந்த பவுட்ரு, இதை வந்து நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து இதில் சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை கலந்தாச்சு. இது கூட டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் ஒன்றும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம கற்கண்டு ஏற்கனவே சேர்த்தாச்சு, அதனால் வந்து டேஸ்ட்டுக்காக வந்து ஒன்றும் சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து ரெமடி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கலாங்க. இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கலாம். உங்களுக்கு எப்போ குடிக்க முடியுமோ, எப்போ டைம் கிடைக்கோ அப்போ வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. எந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு முழு சத்துமே வந்து கிடச்சிரும். இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கண் பார்வையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி கண் பார்வை வந்து நல்ல தெளிவாக தெரிய ஆரம்பிக்குங்க. இன்றைக்கி கண் பார்வை பிரச்சனையால் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்கு நீங்கள் இந்த டேஸ்டான ஈஸியான ரெமடியை வந்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. உங்கள் கண் பார்வையில் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராமல் கண் பார்வை வந்து ரொம்ப தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் அழுத்தம், கண் எரிச்சல், கண்ணில் வந்து நீர் வடிஞ்சிட்டே இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு கண் பார்வை வந்து ரொம்பவே வந்து தெளிவாக தெரிய ஆரம்பிக்குங்க. அந்த ஈஸியான டேஸ்டான ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது கண் பார்வை சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.